வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பரணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் நல்ல விதமாக முடிவதோடு உங்களுக்கு லாபங்களும் இன்று அதிகம் கிடைக்கும் நாள். பல நாள் ஆசை ஒன்றை இன்று நிறைவேற்றி கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று குடும்பத்தாரும் உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று க நீங்கள் மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு அனைத்து வேலையும் செய்து முடிப்பதால் அனைத்திலுமே லாபத்தை எதிர்பார்க்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நாள் முழுவதுமே மற்றவர்களுக்காக உழைத்து அதனால் மனநிறைவு காணும் நாளாக இருக்கிறது. நீங்களே விரும்பி சென்று அவர்களுக்கு தேவையானதை உதவி செய்து கொடுப்பீர்கள். வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கோ அல்லது அருகில் உள்ளவர்களுக்கோ தேவையறிந்து உதவி செய்து கொடுத்து அதன் மனநிறைவு அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாகவே இருக்கும். இந்த நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடன் இருப்பதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றமான சூழ்நிலையை காண்பீர்கள். பல நாள் இருந்த பண பிரச்சனைகளும் இன்று தீர்வதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுனராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஒரு ஏறுமுகமான நிலைமையே ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சவால் பந்தயங்களில் நீங்கள் வெற்றி பெறும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இடையூறு கொடுத்த ஒரு விஷயத்திற்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுவதோடு மிகப்பெரிய லாபத்தை எதிர்பார்க்கும் நாளாக இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் ஏற்றத்தை காண்பதோடு மிகவும் மனநிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்களை சுற்றி எப்பொழுதும் நண்பர்கள் கூட்டமோ உறவினர்கள் கூட்டமோ இருந்து கொண்டே இருக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாளாக மனதில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு விஷயத்திற்கு இன்று ஒரு நல்ல பதில் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. இனிமேல் கவலைப்படும் சூழ்நிலை என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் பல நாள் பிரச்சனையும் இன்று தீர்க்கப்படுவதால் இந்த நாளை புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இன்று பொருள் வரவும் தாராளமாக இருப்பதால் மிகவும் நல்ல நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று சமுதாயத்தில் உங்களுக்கென்று ஒரு தனி மதிப்பு ஏற்படும் நாளாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகளும் மற்றவர்களுக்கும் லாபம் அளிப்பதாக இருப்பதோடு உங்கள் பேச்சும் மிகவும் நிதானமாகவும் மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதாகவும் இருக்கும். இன்று நீங்களே சென்று வழியே சென்று மற்றவர்களுக்கு உதவி அதனால் மனநிறைவு காண்பீர்கள்.
இதுவரை செல்லும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் யோசித்து செல்வதால் இன்று மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த நாளே ஒரு பொன்னான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று காலையிலே ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுவதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். பல நாள் எதிர்பார்த்த செய்திதான் இன்று வந்து சேர்வதால் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பதோடு அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து மேல் முயற்சிகளும் இன்று நல்ல விதமாக பலிதமாகும் நாள். பல நாள் ஆசைப்பட்ட விஷயம் இன்று நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் மிகவும் மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே இருக்கும். குடும்பத்திலும் ஒரு நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதோடு உங்கள் எதிர்காலத்தை குறித்து சில திட்டங்களும் தீட்டுவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட சில இடையூறுகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மதியத்திற்கு பிறகு அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் பண விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருப்பதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருந்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. சில பல முயற்சிகளும் போராட்டங்களும் செய்தே முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியால் இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் நினைத்ததை பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாளாக இருக்கிறது. இன்று மதியத்திற்கு பிறகு எந்த முயற்சியும் எடுத்தீர்கள் என்றால் அது நல்ல லாபம் கிடைப்பதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் சூழ்நிலையே இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏறுமுகமான நிலையை காண்பதால் இன்றைய நாளே உங்களுக்கு ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மகர ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமும் லாபமுமே ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமுதாயத்தில் தனி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வோ பாராட்டோ என்று உங்களை தாமாகவே தேடி வரும் நாளாக இருக்கும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு உங்களுக்கு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும் நாளாகவே இருக்கிறது. இது ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி.
மீனராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பிரயாணங்கள் செய்வது செய்யும் பொழுதும் மிகவும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெரு சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.